கதையோட ஆரம்பத்துல ஒரு உண்மை சம்பவமா 1939வது வருஷம் 12 வயசான ஒரு பையன் 9 நாட்களுக்கு காட்டுக்குள்ள தொலைஞ்சு போன கதைங்கிற மாதிரி சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம்ல தான் வேர்ல்டு வார் 2வும் நடக்க இருந்திருக்கும். அடிஷ்னலா 1920கள்லயும் 30கள்லயும் அமெரிக்காவோட பொருளாதாரங்கிறது முற்றிலும் ஒரு சரிவை சந்திச்சுட்டு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துகிட்டு இருந்த காலகட்டம். இப்படி இருக்கிற ஒரு பீரியட்ல தான் நமக்கு அழகான ஒரு குட்டி ஃபேமிலியை ஒன்று காட்டுறாங்க. 4 குழந்தைங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு சின்ன ஃபேமிலி. இப்போ அந்த குடும்பத்தோட தலைவன் வேலையில கொஞ்ச நாள் லீவ் கிடைச்சிருந்திருக்குன்னு பசங்களையெல்லாம் பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருப்பாரு. அவரோட 2 பசங்க, 2 பேருமே ட்வின்ஸா இருக்கும். அதுல அந்த ஷர்ட் போட்டிருந்திருக்கான்ல, அவன் பேரு ரயன். அப்புறம் வெறும் டி ஷர்ட் மட்டும் போட்டிருக்கோம் பேரு டான். அவன் தான் நம்ம ஹீரோ. லீவுக்கு வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பா உங்க 2 பேரையும் நான் மீன் பிடிக்கிறதுக்காக கூட்டிட்டு போறேன்னு அவங்க அப்பா சொல்லியிருந்திருப்பாங்க போல. மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிப் மாதிரி போக போறாங்க போல. அதனாலேயே அதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் 2 பசங்களும் ஜாலியா எடுத்து வச்சுக்கிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான தூண்டில்கள்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்களா. அப்படி மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ரயனுக்கும் டானுக்கும் சண்டை வந்துடும். கடுப்பான அவங்க அப்பா, டேய் சண்டை போட்டுக்கிட்டுலாம் வெளியில போய் காரை கழுவுங்கடான்னு அனுப்பிச்சு விட காரை கழுவுறதுக்காக வெளியில வந்துருவானுங்க. ஆனா அங்கேயுமே சண்டை கொஞ்சம் ஓவரா போய் கை கலப்பு வரைக்கும் போக இவனுங்கள அப்படின்னு கடுப்புல அவங்க அப்பா வேகமா வெளியில வரும்போது அப்பாவை பார்த்தோன்னே 2 பசங்களும் சண்டையை நிறுத்திடுவானுங்க. ஆனா சண்டையை ஆரம்பிச்சிங்களா, அப்போ சண்டையை முடிச்சுக்கணும், எங்க அடிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல 2 பேரும் வேணாங்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் அவரு சீரியஸா இருக்கிறத பார்த்துட்டு அந்த டானுங்கிறவன் அடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தயாரா இருக்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு சீக்கிரம் வாங்கடான்னு அவங்க அம்மா தான் நடுவில் இன்டர்ஃபர் பண்றாங்க. அப்புறம் ஃபேமிலியா எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா தான் கொஞ்சம் பொறுமையா ஆரம்பிக்கிறாரு. தான் அந்த மாதிரி திருப்பியும் வேலைக்கு போகணும் அப்படின்னு பசங்க கேட்டுக்கிட்ட மாதிரி என்னால் இந்த தடவை உங்களை ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போக முடியாது, ராதர் ஒரு சின்ன ஹைக்கிங் மாதிரி வேணா போகலாம், மீன் பிடிக்க முடியலன்னா என்ன, சும்மா அப்படியே மலையை சுத்தி பார்த்துட்டு ஒரு பிக்னிக் மாதிரி போயிட்டு வரலாமேன்னு சொன்னதுக்கு அந்த செய்தி 2 பசங்களுக்குமே டிசப்பாயிண்டிங் தான். ஆனா டான் தான் அதுல இன்னுமே கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுறான். சும்மா மலையை சுத்தி பார்க்கறதுக்கு நான் இங்கேயே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு வருவானேங்கிற மாதிரி அவன் வார்த்தைகளை விட ஆரம்பிக்க அவங்க அப்பாவும் அவன் பேசுறத தடுக்கலாம் செய்யல. கமான் ஃப்ரஸ்ட்ரேஷனை let out பண்றாங்கிற மாதிரி பேச சொல்லும் போது இப்போ என்ன இதுக்கு நீங்க வீட்டுக்கு வந்தீங்க, நீங்க வராமலே இருந்திருக்கலாமே, அட்லீஸ்ட் மீன் பிடிக்கிறதுக்கு கூட்டிட்டு போவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்காமலாவது இருந்திருக்கலாமே அவன் ஃப்ரஸ்ட்ரேட் ஆக அவங்க அப்பாவும் இப்படி பேசினாலுமே டானை லீனியன்ட்டா ஹேண்டில் பண்ற மாதிரியே தெரியல. ஓகே உனக்கு நாளைக்கு எங்க கூட வரக்க விருப்பம் இல்லைன்னா நீ வர வேண்டாம்னு சொன்னா ரொம்ப சந்தோஷம், அதுதானே எதிர்பார்த்தீங்கன்ட்டு கோச்சிட்டு அவன் ரூம்ல வந்து படுத்துக்குவான். எல்லா ஃபேமிலி மாதிரியே அவங்க அம்மா தான் வந்துட்டு அப்புறம் குட்டி பையா முடி ஜாஸ்தியா வளர்ந்த மாதிரி தெரியுது, ஒரு ஹேர் கட் போடுவோமான்னு வெளியில உட்கார வச்சு உனக்கு முடி வெட்டிட்டு இருக்கும்போது டான் புலம்பிக்கிட்டே இருப்பான். இதுக்கு தான் இந்த அப்பா இந்த வேலையை எடுத்தாரோ, அந்த வேலைக்கு போனதுல இருந்து வீட்டுக்கே வர மாட்டேங்கிறாரு, வந்தாலும் திருப்பி போயிடுறாருன்னு புலம்ப அவனோட புலம்பலுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஒரு பதில் சொல்லாம, ஆக்சுவலி நீங்க 12 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தீங்களே, 2 பேரும் ட்வின்ஸ் தான், நீங்க பிறந்த அந்த நாள் நைட்டு உங்க அப்பா அழுதாரு தெரியுமா, மேபி இந்த உலகத்துல நம்ம ரெண்டு பேர் தான் ரொம்பவுமே லக்கியான கப்புள்னு அவரு சொன்னாரு. அவர் உங்க மேல அவ்வளோ அன்பு வச்சிருந்தாலும் இப்போதைக்கு அதை அவரு காட்ட மாட்டேங்கிறாரு. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்துல கடினமா இருந்தா மட்டும்தான் சர்வே பண்ண முடியுங்கிற காரணத்தால தான் அவர் இப்படி உங்களை வளர்க்குறாரே தவிர அவருக்கு என்னைக்குமே இந்த ஃபேமிலி மேல ஒரு பெரிய பாசங்கிறது இருக்க தான் செய்யும். பிளஸ் ரொம்ப முக்கியமா நான் சொன்னங்கிற விஷயத்தெல்லாம் போய் அந்த ஆள்கிட்ட கேட்டுறாத சரியாங்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க அம்மாவுமே பசங்க கிட்ட நீங்க வருவீங்க, உங்க கூட ஃபிஷிங் போகலான்னு சொல்லி பசங்க ரொம்ப நாளாவே காத்திருந்தாங்க. உங்களால இன்னுமே கொஞ்சம் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்ல, அப்படி இருந்தும் ஏன் நீங்க வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்டதுக்கு, ஆமா வேலைக்கு போய் ஆகணும்னு எனக்கு என்ன விருப்பமான்ட்டு அவர் நியூஸ் பேப்பரை எடுத்து காட்டுவாரு. தினந்தோறும் அமெரிக்காவோட பொருளாதாரங்கிறது புதுசு புதுசா ஏதோ ஒரு பஞ்சாயத்துல மாட்டிக்குது, அதனால இதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்னு வேலைகளெல்லாம் தள்ளி போடுற அளவுக்கான லக்ஸுரி எனக்கு கிடைக்கலன்னு சொல்லுவாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறத 7G ஸ்டைல நம்ம ஹீரோவும் தூங்காம ஒட்டு கேட்டுட்டு உட்காந்துருப்பானா. அடுத்த நாள் காலையில மீன் பிடிக்க கூட்டிட்டு போக முடியலன்னு காம்பன்சேஷனுக்காக ஹைக்கிங் கூட்டிட்டு போகிறேன்னு சொன்னார்ல, அதுக்காக தான் பசங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு டானு, ரைனு, ரைனோட தம்பி ஒருத்தன் இருப்பான், அதுக்கப்புறம் நம்ம அப்பா அப்படின்னு சொல்லி 4 பேரும் வருவாங்களா. கார்ல வந்துகிட்டு இருக்கும்போது மற்ற ரெண்டு பசங்களும் தூங்கிடுவாங்க. நம்ம டான் தான் அவங்க அப்பாவே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா ரேடியோ ஆஃப் பண்ணி என்னடா ஏதாவது சொல்லணுமான்னு கேட்கும்போது அவங்க அப்பாவை பார்த்து நீங்க பயந்துருக்கீங்களான்னு கேட்பானா. என்னடா இப்படிலாம் கேட்குறானேன்னு யோசிச்சவரும் ஆமா சூழ்நிலைகள் கடினமாகும் போது பயங்கிறத இருக்க தான் செய்யும்னு சொல்லுவாரு. இருந்தாலும் அவன் அதை எதுக்கு கேட்டான் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே தூங்கிக்கிட்டு இருந்த மற்ற பசங்களாம் கண் விழிச்சிருவானுங்களா. அடுத்ததாக இவங்க கூடயே ஹென்றி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட அப்பாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் போல அவரும் கேம்புக்காக வராரு. போற வழியில அவரையும் பிக்கப் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு ஒரு இடத்துல கேம்ப் போட்டு ஸ்டே பண்றாங்க. ஸ்டே பண்ணும்போது அந்த ஹென்ரிங்கிற நபர் சில பேய் கதைகள்லாம் சொல்லி நம்ம பசங்களை பயமுறுத்துறதுக்காக முயற்சி பண்ணா. டான் மட்டும்தான் அந்த கதைகளை ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு அதை பார்த்து பயந்த மாதிரியெல்லாம் தெரியுது. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த ஹைக்கிங் பண்ணுற ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்துகிட்டு இருக்க அந்த ஹென்ரிங்கிற நபருமே நம்ம பசங்க கிட்ட அப்படி மலை ஏறும்போது எது எதெல்லாம் முக்கியம் தெரியுமா அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சொல்லிட்டு இருப்பாரா. மலை ஏறும்போது பாதை மாதிரி போயிடக்கூடாதுங்கிறங்காட்டி மரங்களில் பெயிண்ட்லாம் ஊற்றி வச்சிருந்துருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் காட்டிகிட்டே தான் வராரு. ரொம்ப நேரமாக இவங்களும் மலை ஏறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஓகே இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனி போதும் நம்ம திரும்பி போகலான்னு அவங்க அப்பா சொன்னா டான் அதை கேட்குற மாதிரி இல்லை, இல்லை நாங்கள் மேலே போகணும், உங்களுக்கு வர முடியல அப்படின்னா நீங்கள் வராதீங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லைங்கிற மாதிரி வார்த்தைகளை விடுவானா. வேணா திருப்பி போகலான்னு டானை மிரட்டி அவரால் கூட்டிகிட்டு போயிருந்திருக்க முடியும். இருந்தாலும் அவன் ரொம்ப சீரியஸாக இருக்கிறத பார்த்துட்டு சரி நீ போறனா அது உன்னோட விருப்பம், உன்னை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரே கிட்டையும் நீயும் அவன் கூட சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும் சரியான்னு ஹென்ரியை நம்பி தான் ரெண்டு பசங்களையும் அனுப்பி விடுறாரு. அந்த குட்டி பையன் இல்லைன்னா டானோட அப்பாவுமே கண்டிப்பா டாப் வரைக்கும் இவங்க கூடயே வந்திருப்பாரு. இருந்தாலும் இதுக்கு மேல சின்ன பையனை கூப்பிட்டுக்கிட்டு மலையோட உச்சி வரைக்கும் போறது நல்லது இல்லைன்னு சொல்லி தான் அவர் அங்கிருந்து கிளம்பியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட இவங்க தொடர்ந்து மலை மேல ஏறிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் இவங்க ஆல்மோஸ்ட் அந்த மலையோட டாப்பை ரீச் பண்ணும்போது அந்த மலையோட உச்சிங்கிறது அந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்கும். கிட்டத்தட்ட மேகத்துக்கு மேலே அவங்க நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வுங்கிறது ஏற்படும். ஐயோ போதும், இதுக்கு மேலே நம்ம மேலே ஏற வேணாம், நம்ம திருப்பி போகலாம் திருப்பி போகலாங்கிற மாதிரியே ரே சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு வேணும்னா நீ திருப்பி போடான்னு டானும் கடுப்பாக லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதுடான்னு லைக் ரெண்டு பேரும் அங்கே சண்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. அப்போ ரே சொல்லுவான், மேபி நீ இப்படி ரொம்ப சீப்பா சின்ன புள்ளத்தனமா பிஹேவ் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா அப்பா மேபி நம்ம கூட வந்திருந்திருப்பாரு, உன்னோட ஆட்டிடியூடால தான் அப்பா நம்ம கிட்ட சரியா நடந்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லக்குள்ள திடீர்னு அந்த இடத்துல மின்னல் வெட்டி மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிக்க, ஓ என்னோட ஆட்டிடியூடால தான் அப்பா பேச மாட்டேங்கிறாரா, இருக்கட்டும் நீங்க எல்லாரும் அப்படியே ஒன்னா இருந்துக்குங்க, நான் தனியாவே மலையில இருந்து கீழே இறங்கிக்கிறேன்ட்டு டான் அவன் பாட்டுக்கு வேகமா கீழே இறங்க ஆரம்பிச்சிருவான். ஆனா அப்படி அவ்வளவு வேகமா மலையில இருந்து கீழே இறங்கினவன் வேற ஏதோ ஒரு வழியா போயிட்டு எந்த வழியா போனான்னு அவனுக்கே தெரியாம அவன் தொலைஞ்சு போகிறான். பசங்க வருவானுங்க கூட்டிட்டு போகலான்னு அவங்க அப்பாவும் அங்க கீழே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, அதே மாதிரி ரேவும் வரான், ஹென்ரியும் வராரு. சரி டான் எங்கன்னு கேட்டா ஹென்ரியால என்ன பதில் சொல்றேனே தெரியல, லைக் அவன் அப்படியே ஓடி போயிட்டான், எங்க போனானே தெரியல, கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னதுக்கு அவங்க அப்பாவுக்குலாம் பயங்கரமா பயம் வர ஆரம்பிச்சிருது. லைக் அதே இடத்துல டானோட பேரை சொல்லி கத்திக்கிட்டு இருப்பாரா. இங்க டானும் எந்த வழியா எஸ்கேப் ஆகி போகிறதுன்னு தெரியாம தொடர்ந்து காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருப்பான். அப்படி பதட்டத்துல ஓடி வந்து ஒரு இடத்துல அவன் கீழே விழுகும் போது அங்க இருக்கிற முள்ளு செடியெல்லாம் அவனோட பேண்ட்டை பயங்கர டைட்டா பிடிச்சுக்குமா, அதை அப்படியே அவன் ரிமூவ் பண்ணி போட்டக்குள்ளதான் அந்த ப்ராசஸ்ங்கிறது அவனை கொஞ்சம் காமா ஃபீல் பண்ண வைக்க டானோட அப்பாவும் அந்த ஹென்ரியும் பதட்டப்பட்டு மேல வந்து தேடிட்டு இருப்பாங்களா. டானோட அப்பாவும் ஹென்றி கிட்ட நீ முதல்ல சீக்கிரமா கீழே இறங்கி போயிட்டு ரேஞ்சர்ஸ் எல்லாம் கூப்பிடு, டார்ச் லைட்ல எடுத்துட்டு வர சொல்ல, அவன் ரொம்ப தூரம் போயிருந்திருக்க மாட்டான், அவனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட இருப்பாரு. டானு இப்ப அந்த காட்டுக்குள்ளதான் இருக்கிறான். அவனை விடவுமே பெரிய பெரிய மரங்கள் பிளஸ் ரொம்ப ஆபத்தான சத்தங்கள் எல்லாமே காடை சுத்தி கேட்டுக்கிட்டே இருக்கும். அதனாலேயே பயங்கர ஹைப்பர் சென்ஸ்டா ஒரு மாதிரி பதட்டத்திலேயே இருப்பான். நேரம் போக போக காடுங்கிறத இருட்டாக ஆரம்பிக்க அவன் இப்போ ஓடி வந்ததுல கீழே விழுந்து காலில் அடிபட்டு இருக்கும் போல. அவனோட நெகங்கிறது பேர்ந்திருக்கும். அவனோட சாக்ஸை கிழிச்சு அதுக்கு ஒரு கட்டு மாதிரி போட்டு விட்டு, நான் இனிமேல் வீட்டில் ஒழுக்கமா இருப்பேன், இனிமேல் நான் ரே மாதிரியே நானும் ஒரு நல்ல பையனா இருப்பேன், நான் யாருக்கூடயும் சண்டை போட மாட்டேன், நான் எல்லாரையும் மதிச்சு நடப்பேன், நான் திருப்பி ஒரு தடவை அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே படுத்துக்கிட்டு புலம்புனவனும் அதே மாதிரி அப்பா இப்போ நான் தொலைஞ்சு போயிட்டேங்கிறங்காட்டி என் மேல கோவப்படாம இருந்தா சரிதான், நானுமே இனி எக்காரணம் கொண்டோ அப்பாவோட இந்த புது வேலையை குறை சொல்லவே மாட்டேன், ப்ளீஸ் நான் திருப்பி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அதே இடத்துல அவன் படுத்துடுவான். அன்னைக்கு நைட்டு டானை கண்டுபிடிக்கிறதுக்காக டார்ச் லைட்டா எடுத்துக்கிட்டு ரேஞ்சர்ஸா இருக்கட்டும் வாலண்டியர்ஸ்னு சொல்லி எல்லாருமே நைட்டு ஃபுல்லா தேடி இருந்திருப்பாங்க போல. ஆனா பையனை கண்டுபிடிச்சிருந்திருக்க முடியாது. இந்த விஷயத்த நைட்டு அவங்க அம்மாவுக்கும் கால் பண்ணி சொல்லக்குள்ள டானோட அப்பாவுக்கு லைக் வார்த்தைகளே வராது. பையன் தொலைஞ்சிட்டானுங்கிறதுக்கு பதிலாக லைக் நான் பையனை தொலைச்சிட்டேன், நான் அவனை ஒழுங்கா பார்த்துக்க முடியலன்னு சொல்லி ரொம்பவுமே கவலைப்படுறாரு. அடுத்த நாள் காலையில ஹீரோ பையன் கண் விழிச்சு எந்திரிக்கிறான். ஓகே ஒன்றும் பெருசா பிரச்சனை இல்லை, உயிரோட தான் இருக்கிறான். நேற்று நைட்டு வரைக்குமே நம்ம தொலைஞ்சு போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு பயம் அவன் முகத்துல இருந்துச்சுல, அது இப்போ அவங்ககிட்ட இல்லை. ஈவன் அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு கூட, அதிகாரம் பண்றதுக்கு கூட இங்க ஆளுங்க இல்லைன்னு அவன் கொஞ்சம் ஃப்ரீயா ஃபீல் பண்றான். அவங்க அப்பா அடிக்கடி பையனை எச்சில் துப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி திட்டுவாரு. அது அவனுக்கு ஒரு ட்ராமா மாதிரி ஆயிருக்குமோ என்னமோ. அவன் வேணும்னே அங்க இடத்துல எச்சில் துப்பி பார்த்துட்டு இப்போ யார் என்ன கண்ட்ரோல் பண்றதுக்கு இருக்கிறீங்கிற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த சந்தோஷம்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் அவன் ரியலைஸ் பண்றான், காட்டுக்குள்ள இருக்கிற ஏகப்பட்ட ஈகள் அவனை போட்டு மொய்க்க ஆரம்பிக்குது. ஐயோ என்ன இத்தனைன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்க. ரேஞ்சர் ஆஃபீஸர்ல இருக்கிற டானோட அப்பாவும் பையனை அடுத்து எங்க போய் தேடுறதுலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது டானோட அம்மாவும் வந்துடுறாங்க. இப்போ ரெண்டு பேருமே அந்த ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது அவரு நேற்று நைட்டு பலமா காத்தடிச்சது, புயல் வந்தது, மழை பெஞ்சது, இந்த விஷயங்கள்லாம் சொல்லுவார். இதை சொல்லும் போதே டானோட அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு, என்ன எங்க பையன் இறந்துருப்பான் அப்படின்னு சொல்ல வரீங்களான்னு கேட்டதுக்கு, இல்ல அந்த மாதிரிலாம் சொல்லிட முடியாது, நீங்க எதுக்கு பொசுக்குன்னு அப்படி ஒரு முடிவுக்கு வரீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு டானோட அப்பா தான், அப்படின்னா நீங்க நேற்று நைட்டோட விட்டுட்டீங்க, இன்னையிலிருந்து என் பையனோட பாடியை தான் கண்டுபிடிக்கிறதுக்காக தேடிட்டு இருக்கிறீங்கல்ல, ஓகே ஃபைன், நீங்க அப்படிதான் தேடுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் அதை அப்படிதான் தேடுறீங்கன்னு ஒத்துக்கங்க, எங்களுக்காக நீங்க மாத்தி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு கொஞ்சம் போல்டா இருக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரி காடுகளுக்குள்ள தொலைஞ்சு போயிட்டோம் அப்படின்னா லைக் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு அவங்க பையனுக்கு அவர் இதுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்துருந்துருக்காரு. முதல் விஷயம், எக்காரணம் கொண்டும் பதட்டப்படாம பொறுமையா சிந்திக்கணும். டான் அதை பண்ணுவானா ரொம்ப கஷ்டம்தான். ரெண்டாவது, தண்ணி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு ஓடையா இருந்தா கூட அந்த ஓடைங்கிறது கடைசியா ஒரு ரிவர்ல போய் சேரும். அந்த ரிவருங்கிறது கண்டிப்பா உன்னை ஒரு கிராமத்துக்கு கூட்டிட்டு போகும்னு அவன்கிட்ட சொல்லியிருந்திருக்கேன். மூணாவதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், சூழ்நிலை எவ்வளவு கடினமானாலும் நம்மளுமே கடினமா இருக்கணும், அதை அவன் கண்டிப்பா பண்ணுவாங்கிற நம்பிக்கை இருக்குதுன்னு சொன்னா நீங்களுமே இப்ப கடினமா இருக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒய்ஃப் அவங்களோட கையை பிடிக்கிறாங்க. அன்னைக்கு நாள் முழுக்குமே காட்டுக்குள்ள டான் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருப்பான். கிட்டத்தட்ட 1,00,000 ஏக்கர் இருக்காம அந்த காடுங்கிறது. அன்னைக்கு நைட்டும் ஆக பையன் காட்டுக்குள்ள என்ன பண்றானே தெரியலையேன்னு அவங்க அம்மாவுக்கும் சுத்தமா தூக்கமே வரல. அதே தான் டானுக்கும் காலையில இருந்த அந்த சுறுசுறுப்பும் அந்த விடுதலையான உணர்வுங்கிறது ராத்திரி ஆகும்போது மறைய ஆரம்பிக்குது. மறுபடியும் அடுத்த நாள் காலையிலாக ஒரே இடத்துல ஸ்டே பண்ணாம தொடர்ந்து அவன் நகர்ந்துகிட்டே தான் இருக்கிறான். செடிகளோட இலைகள்ல பனித்துளிகள் எல்லாமே கோர்த்து இருந்திருக்கும்ல, அதை தான் ஒரு தண்ணியா அவன் நக்கி நக்கி குடிப்பான். அவனுக்கு தெரிஞ்ச 1-2 காட்டுல இருக்கிற பழங்களையுமே பறிச்சு சாப்பிட்டு அது மூலமா தான் அவனுக்கான எனர்ஜிங்கிறத அவன் எடுத்துக்க. உடல் வலிமைக்கு தேவையான போதுமான உணவுகளை அவனால காட்டுல இருந்து எடுத்துக்க முடியல, இல்ல அவனுக்கு எடுத்துக்க தெரியல அப்படின்னு சொன்னாலும் அவனோட மன வலிமைங்கிறது குறையாம தான் இருக்கு. அங்க மலையில ஓடுற ஆறுகள்ல சும்மா ஒரு குளியல போறது, அப்படியே நீச்சல் அடிக்கிறதுன்னு பயங்கர ஜாலியா அதையெல்லாம் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணாலும் கொஞ்ச நேரத்துக்கு மேலேயே செமையா டயர்டாகி ஓரமா வந்து உட்காரும் போது தான் ஒரு விஷயத்த ரியலைஸ் பண்றான். அவனோட கால்கள்ல ஏகப்பட்ட அட்டைகள். இது எவ்வளவு நேரம்டா என்னோட ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த அட்டைகள்லாம் எடுக்கக்குள்ள அவனோட வயிறுல எல்லாம் இருக்கும், அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் ரைன் அப்பா நம்மளை நம்பி தான் அவனை பாத்துக்க சொல்லி கூட அனுப்பி விட்டு இருந்தாரு, ஆனா என்னால அவனை பாத்துக்க முடியல, மேபி அன்னைக்கு நான் அவன் கூட சண்டை போடாம இருந்திருந்தேன்னா கண்டிப்பா அவன் சண்டை போட்டுட்டு தனியா ஓடி இருந்திருக்க மாட்டான். அவன் என்னாலதான் தொலைஞ்சு போயிட்டான்னு ரேக்கும் பயங்கரமான கில்ட்டுங்கிறது இருக்கு. ஆனா இந்த கில்ட்டுல அடிஷ்னலா அங்க ஆத்தோரமா ஒரு குருவி வேற இறந்து கிடக்குமா. அதை பார்க்கும்போதே லைக் ஏதோ ஒரு கெட்ட சகுனம் மாதிரியும் கண்டிப்பா டான் இறந்துதான் போயிட்டான் போல, இது இது அதை தான் குறிக்குதுன்னு சொல்லி சரியான கில்ட்ல இருந்திருப்பானா. அதுக்கப்புறம் சோகமா உட்காந்துருக்க அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக ரூம்குள்ள வரும்போது அவங்க அம்மா ஒரு செகண்ட் நம்ம ரேவை டான்னு கன்ஃபியூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. சாரி டானா, அவன் தான் நினைச்சிட்டேன்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு டான் இன்னுமே உயிரோட இருப்பான்னு நம்பிக்கை இருக்கான்னு ரே கேட்பானா. அவங்க எந்திரிச்சு வந்து அப்படியே ரேவை கட்டி பிடிச்சி உங்க அப்பாவோடவுமே அவன் பயங்கர பிடிவாதக்காரன், அவன் கண்டிப்பா விட்டுற மாட்டான் அப்படின்னு நம்புறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டானோட அப்பாவும் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி கிடைக்கல, எனக்கு தெரிஞ்சு இன்னுமே தேடுறதுக்கு காடு ரொம்ப பெருசா இருக்கு, வாலண்டியர்ஸ்லாம் நிறைய தேவைப்படுதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு இருந்திருக்க மாட்டீங்க, ஒழுங்கா சாப்பிடுங்க, ஏன்னா பையன் கண்டிப்பா கிடைப்பான், அதுக்கு ஆளுங்களும் வருவாங்க அப்படின்னு நம்பிக்கை கொடுப்பாங்க. கண்டிப்பா இப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா ஒரு அணுவுமே நகராதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இந்த வாலண்டியர் குரூப்லாம் இருக்கும்ல, அவங்க எல்லாருக்குமே டெலிஃபோன் புக் எடுத்து கான்டாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு டீமை கான்டாக்ட் பண்ண முடியுமோ, எத்தனை பேரை வர வைக்க முடியுமோன்னு சொல்லி நிறைய பேரை கான்டாக்ட் பண்ணி ஈவன் நியூஸ் பேப்பர்ல கூட இதை பத்தின நியூஸஸ் எல்லாமே ஆர்டிகலா வரக்காக லைக் நிறைய நியூஸ் பேப்பர் கம்பெனிஸுக்கும் தொடர்ந்து கால் பண்ணிட்டு இருப்பாங்க. இதன் விளைவாக நம்ம பையனை காப்பாத்துறதுக்காக கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான வாலண்டியர்ஸ் அங்க காட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாள் ஆனாலும் அவனை சடலமாவது மீட் ஆகணும்னு. இவென்ச்சுவலி இப்படி ஒரு பையன் காணாம போயிட்டான்ட்டு இந்த நியூஸ் ஃபுல்லாவுமே எல்லா நியூஸ் பேப்பர்ஸ்லயுமே வர ஆரம்பிக்குது. நிறைய லோக்கல் நியூஸ் பேப்பர்ஸ்ல இது எல்லாமே ஹெட்லைன்ஸா இருக்க தன்னை தேடுறதுக்காக வெளியில ஒரு படையே வந்திருக்குதுங்கிறத எந்த விதத்துலையும் அறியாம எப்படியாவது காட்டை விட்டு வெளியில போனா போதுண்டா சாமின்ட்டு லைக் ஷூ கூட இருந்திருக்காது போல, அப்படியே வெறும் காலில் சும்மா துணியை மட்டும் சுத்திக்கிட்டு அவ்வளவு சகதிக்குள்ளேயும் அவன் நடந்துகிட்டு அடிக்கடி கொஞ்சம் ஓப்பனிங்கா இருக்கிற ஏரியாஸ்ல பயங்கரமான வெயிலுங்கிறது அடிக்கும், அதுக்கு துணியை எடுத்துக்கிட்டு தலையில போட்டுக்கிட்டுன்னு சொல்லி அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருப்பான். ஒரு இடத்துலயும் ஸ்டே பண்ண மாட்டான். பையன் காணாம போன நாலாவது நாள் நைட்டு அவங்க ஒய்ஃப் கான்டாக்ட் பண்ணிட்டு எப்படியும் 4 நாளும் தூங்கியிருக்க மாட்டேங்கன்னு தெரியும், கண்டிப்பா அவன் கிடைச்சிருவான், கவலைப்படாதீங்க, அதுதான் எல்லாரும் தேடுறாங்கல்ல, நீங்க உங்க உடலை கெடுத்துக்காதீங்க, அட்லீஸ்ட் நாளைக்கு காலையிலயாவது சும்மா வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன்னு சொல்லியிருந்திருக்க. சரின்னு அடுத்த நாள் காலையில வீட்டுக்கும் வராரு. என்ன ஆறுதல் சொல்லி அவரோட மனசை வருடுறதுன்னு தெரியாம டானோட அம்மா டான் எப்பவுமே எச்சில் துப்புவான்ல அதே மாதிரி பண்ணி காமிச்சு அவன் பிடிவாதக்காரன், கண்டிப்பா அவன் கிடைச்சிருவான், கவலைப்படாதீங்கன்னு ஆசுவாசப்படுத்துறாங்க. டானுமே அடுத்த நாள் காலையில இருந்தே தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிருந்திருப்பான். அப்படி நடந்து வந்தவன் காட்டுக்குள்ள ஒரு சின்ன குகை இருக்கிறத கவனிக்கிறான். கூடவே அதுக்கு ஏதாவது மறைக்கிற மாதிரி உட்டெல்லாம் வச்சிருந்துருப்பாங்களா, உள்ள இது யாராவது இருக்கிறாங்களான்னு வெளியில நின்னுக்கிட்டு யாராவது இருக்கிறீங்களா, நான் பேண்ட் போடல தான், அது ஒரு பெரிய கதை, இருந்தீங்கன்னா எதுவும் பண்ணிடாதீங்க, நான் உள்ள வரேன் சரியான்ட்டு அவனும் உள்ள போனா உள்ள யாரும் இல்லை. பட் ரேதர் யாரோ இருந்திருக்காங்க போல. ஸோ அதுக்கான அந்த பொருட்கள்லாம் அங்கே இருக்கும். கூடவே அங்கே ஒரு பொட்டியும் இருக்க, அந்த பொட்டியில ஏதாவது தேடுற மாதிரியான விஷயம் இருக்கானா கண்ணாடி, அப்புறம் ஏதோ தீந்து போன மேட்ச் பாக்ஸ், கடைசியா ஒரு ஃபோர்க் ஒன்று இருக்கும். இப்போ என்ன இந்த ஃபோர்க் வச்சுட்டு நான் சாப்பிடணுமான்னு யோசிச்சானோ, ஓகே ஃபைன், ஆறு இங்கே பக்கத்தில் தான் இருக்கு அப்படின்னா போய் மீன் பிடிக்கலாமான்னு கொஞ்சம் மைண்டை கன்வின்ஸ் பண்ணிட்டு போய் மீன் பிடிக்கிறதுக்கான முயற்சிகளும் பண்ணுறான்.
ஓகே.
முதல்ல கையில் பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறான். அதுக்கப்புறம் ஒரு கொம்பு எடுத்துகிட்டு வந்து பிடிக்க ட்ரை பண்ணுறான். மேக்சிமம் கல்லை போட்டு மீனை பிடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியுமே பெருசாக அவனுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருந்த மாதிரி தெரியல. அருமடான ஓகே மீன் இன்னைக்கு நமக்கு கிடையாதுன்ட்டு ஓரமாக போய் படுத்துக்கிறான். ஆனால் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தவனும் அவனோட சொக்காவை கவனிக்க ஓகே இது நல்ல ஐடியான்னு சொல்லி அவனோட ட்ரெஸ்ஸை ஒரு எண்ணில் முடிச்சு எப்படியோ மீனை ஒன்று பிடிச்சிட்டு வந்துடுறான். நம்மள மாதிரியான ஒரு மீனவன் உலகத்திலே கிடையாது, நம்ம தான் பெரிய கைங்கிற மாதிரி சம சந்தோஷத்துல அந்த மீனை பிடிச்சிருந்திருப்பான். ஆனால் கொண்டு வந்ததுக்கப்புறம் அவன் தீ மூட்டுறதுக்காக ஒரு இரும்பை வச்சுக்கிட்டு ஸ்பார்க் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுவானா. பட் அது எப்படி எஃபிஷியன்ட்டாக அவனுக்கு தீ மூட்டுறதுன்னு தெரியாம இருக்க, சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு அந்த இடத்துல ஒரு சேரெல்லாம் ஆல்ரெடி இருக்கும் போல, சேர் டேபிள்லாம், அங்கே உட்காந்துட்டு சாப்பிட்லான்னு ஆரம்பிக்கிறான். அப்படியே பச்சையே அந்த மீனை எடுத்து கடிக்க ஆரம்பிக்க அதில் இருக்கிற செதில்கள் தான் அவன் வாயில போகுது. ஓகே அப்படின்னா மீனை எப்படி சாப்பிடக்கூடாதான்னு அந்த கோணல் மானலா டப்பாக்குள்ள இருந்து ஒரு ஃபோர்க் எடுத்து வந்துருப்பான்ல, அதை வச்சு எப்படியோ அந்த மீனை குத்தி கிழிச்சு அதோட ஒரே ஒரு கறி துண்டை எடுத்து வாயில போட்டா பச்சையா அந்த கறியை சாப்பிட்டதுக்கு பயங்கரமா வாயெல்லாம் போட்டு கொமட்ட ஆரம்பிக்குது. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி அவன் அதை முழுகும் போது தான் இவ்வளவு நாளா எல்லாரும் ஃபேமிலியா ஒன்னா உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அப்பா அம்மா தம்பி தங்கச்சி நம்மளோட ரேன்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்ட அந்த தருணங்களை நினைச்சு பார்க்கறான். கண்டிப்பா அது இன்னும் திருப்பி வராது போலயே அப்படின்னு சொல்லி லைக் ஆல்மோஸ்ட் கிவ் அப் பண்ற மாதிரி இருக்க சூரியனும் சரியான நேரத்துல அப்பதான் மறைஞ்சிருந்திருக்கும்.
ஆ.
ஆனா எகைன் புடிவாதக்காரன் இல்ல விட்டுறக்கூடாதுன்ட்டு அந்த நைட்டு குகையில கூட ஸ்டே பண்ணாம தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறான். தெளிவா யோசிக்கணும், ஆறு எந்த பக்கம் போகுதோ அதே பக்கம் போகணும், எக்காரணம் கொண்டு விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு அவங்க அப்பா சொன்ன விஷயங்களை அவன் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறான். மறுபடியும் அன்னைக்கு நைட்டு ஒரு இடத்துல காட்டுக்கு நடுவுலயே தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு திருப்பியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க அப்போ காட்டுக்குள்ள திருப்பியும் மழைங்கிறது பெய்ய ஆரம்பிக்குது. அவன் முத நாள் தொலைஞ்சு போனான்ல, அன்னைக்குமே மழைங்கிறது பேஞ்சிருந்திருக்கும். அந்த மழை அவனுக்கு தொலைஞ்சு போன அந்த நினைவுகளை திருப்பி ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்க பேரலா அந்த கொட்டுற மலையில காட்டுக்கு நடுவுல ஏதோ ஏதோ இறந்து போன சடலத்தோட வாடங்கிறது வீசியிருந்திருக்கும். மேபி அது டானா தான் இருப்பானோ, இறந்து போயிருந்திருப்பானோன்ட்டு போலீஸ் வாலண்டியர்ஸ்னு எல்லாரும் அங்கே போறாங்க. டானோட அம்மாவும் அங்கே ரெஸ்கியூ பண்ற அந்த கேம்புக்கு வந்துட்டு லைக் சமைக்கிறதுக்காக உதவி பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா. அப்போ அங்கே வேலை பார்க்குற லேடிஸ்லாம் காட்டுக்குள்ள ஏதோ வாடை வந்துச்சுன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது மேபி உங்க பையனா இருக்குமா அப்படின்னு தயங்கிக்கிட்டே கேட்டதுக்கு இவங்களும் சிரிச்சுக்கிட்டே கண்டிப்பா இருக்காது, எனக்கு என்னோட பையன் மேல நம்பிக்கை இருக்குதுன்னு ரொம்ப நம்பிக்கையா அவங்க இருந்திருப்பாங்க.
காட்டு
அதே மாதிரி அங்க காட்டுல இருக்கிற மலைகள்ல ஒரு சின்ன இடுக்கு மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ள இருந்து அந்த ஸ்மெல்லுங்கிறது வருது. ஆனா அது ரொம்ப குறுகிய பாதையா இருக்கிற காரணத்தால லைக் உள்ள இருக்கிறது டான் தானா இல்ல வேற யாராவது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ யார் போய் பாக்குறதுன்னு தெரியாம இருக்க அப்போ ரே தான் நான் போய் பாக்குறேன்னு சொல்லுவானா. அவங்க அப்பா முதல்ல வேண்டான்னு சொல்லுவாரு, இருந்தாலும் என்னால முடியும் என்னை நம்புங்கன்னு சொல்லக்குள்ள சரின்ட்டு வேற வழி இல்லாம அவனை கயிறை கட்டி கீழே இறக்குறாங்க. அது டானா இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு தான் அவனும் போய் பார்த்துருந்துருப்பான். எஸ் அது டான் கிடையாது, வேற ஏதோ ஒரு இறந்து போன மிருகம் தான்.
வெளியில வந்து இந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க அப்பாவுக்கு மூச்சே வருது. அதுக்கப்புறம் திருப்பி கேம்புக்கு வந்துட்டுமே நம்ம ரே ஒரு மாதிரி சோகமாவே உட்காந்துருப்பானா. அவங்க அப்பாவும் பக்கத்துல வந்து உட்காரும்போது ரே சொல்லுவான், அங்க மலையோட உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் நான் தேவையில்லாம டான் கூட சண்டை போட்டேன், நான் சண்டை போட்டிருந்திருக்க கூடாது, அதனால தான் அவன் ஓடி போயிட்டான்னு சொன்னான். கமான், இது எதுவுமே உன் தப்பு இல்லை, நான் உங்க கூட மேலே வந்திருந்திருக்கணும், நான் வராம விட்டதான் என் தப்பு, உங்களை தனியாக அனுப்பி இருந்திருக்க கூடாதுன்னு அவனை சமாதானப்படுத்துறாரா. அடுத்த நாள் காலையில எங்கேயோ பாறை மேல டான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அப்போ அவனுக்கு லைக் பயங்கரமா ஏதோ ஒரு சத்தம் ஒன்று கேட்டு கண் விழிக்கிறான். என்னடான்னு பார்த்தா அவனை தேடுறதுக்காக ரெஸ்கியூ பிளைன் வந்திருக்கும். ஹே, நான் இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் இருக்கிறேன்னு இவனும் கத்திக்கிட்டே காட்டுக்குள்ளெல்லாம் ஓடி போய்கிட்டு இருப்பான். ஆனா ஒரு இடத்துல தடுக்கிட்டு அவன் அப்படியே கீழே விழுக, அவ்வளோதான், கீழே விழுந்தவன் போச்சு, பிளேன் போயிருச்சு அப்படின்னு அதே இடத்துல படுத்துருந்துருக்க. அப்படியே நேரங்கிறது போயிட்டே இருக்க கொஞ்ச நேரத்துக்கு மேல சூரிய வெளிச்சம் மறைச்சங்காட்டி காடு முழுக்க பயங்கரமா இருட்டாக ஆரம்பிக்குது. ஆனா அப்போ திடீர்னு லைக் ஒரு மிகப்பெரிய ஒரு பறவை ரெக்கையை விரிச்சிட்டு வர மாதிரியான சத்தம். என்னன்னா அவன் கண்ணு முன்னாடி இந்த லோக்கல் ஏரியால இந்த காடுகளுக்குன்னு சொல்லி ஒரு கடவுள் ஒன்று இருக்கும் போல, லைக் மான் மாதிரியான கொம்புகள் பிளஸ் ஒரு கழுகோட உடல் அமைப்போட மிகப்பெரிய ஒரு சிங்க தலையோட இருக்கிற மாதிரியான ஒரு கடவுள் அது. அந்த கடவுள் டானை அரவணைக்கிற விதமா அதோட ரெக்கைய டான் மேல படர விட, இது எல்லாமே அவனோட கற்பனை தான். ஆனால் இந்த அரவணைக்கிற உணர்வு இருக்குதுல்ல, இந்த உணர்வுங்கிறது அவனுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. டானும் ரேவும் சின்ன பசங்களா இருக்கிற டைம்ல சோஃபால உட்கார வச்சு அவங்க அப்பா சில பெட் டைம் ஸ்டோரிஸ்லாம் சொல்லுவாராமா, கதை புக்கெல்லாம் படிச்சு. அந்த கதைகள்லாம் கேட்டுக்கிட்டே தான் நானும் ரேவும் தூங்கிடுவோம். இன்னும் சில நேரங்கள்ல எனக்கு தூக்கம் வரல அப்படின்னாலுமே நான் வேணும்னே தூங்குற மாதிரிலாம் நடிப்பேன். ஏன்னா நான் தூங்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டு அப்பா என்னை பெட்ல கொண்டு போய் படுக்க வைக்கிறதுக்காக அவரு என்னை தூக்கிட்டு போவாரு, அவரோட மாரோட மாற அணைச்சுக்குவாரு, அவரோட கைகள்ல அவர் என்னை அரவணைச்சு தூக்கிட்டு போகணுங்கிறத நான் எப்பவுமே விருப்பப்பட்டிருந்திருக்கேன். ஆனா நாட்கள் போக போக கதைகள் சொல்லி எங்களை தூக்கி கொண்டு போய் தூங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்பா. ஒரு ஆண் மகனா நடந்துக்கணும், எல்லா விஷயத்தையும் சுயமா செய்ய கத்துக்கணும்னு சொல்லி அவரு எங்களை பார்த்து சிரிக்கிறத கூட நிறுத்திட்டாரு. தினமும் ராத்திரி எங்களுக்காக தூங்குறதுக்கு கதை சொல்லிக்கிட்டு இருந்த நபரை அவரோட புது வேலைங்கிறது அதிக நாட்களுக்கு எங்களை விட்டு பிரிச்சிருச்சு. எனக்குன்னு எனக்கே அழகா இருந்த சில விஷயங்கள் காலப்போக்கில் காணாம போயிருச்சுன்னா பயங்கரமா வருத்தப்படக்குள்ள இங்க டானோட அப்பாவுமே மேப்பை வச்சுக்கிட்டு இன்னும் எந்தெந்த பகுதியில தேடல அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருந்திருப்பாரா. சடனா பார்த்தா தன்னோட பையன் காட்டுக்குள்ள இருந்து தன்னை கூப்பிடுற மாதிரியான உணர்வுங்கிறது அவருக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். லைக் ஒரு 7-8 நாளாவே அவர் சரியா தூங்கல, பையனை தேடுறதுல வேற அவ்வளவு டெஸ்பரேட்டா இருந்திருக்காரு. அதனாலே ஒரு ஹலூசினேஷன் மாதிரி அந்த குரலுங்கிறத அவருக்கு கேட்டிருந்திருக்க. வேகமா பையனை தேடி காட்டுக்குள்ள போனவர் நைட் டைம் வேற அங்க இருக்கிற ஒரு மரக்குச்சியில நல்லா அவரோட முகத்தை போய் இடிச்சிருந்திருப்பாரு. கட் பண்ணா ஹாஸ்பிட்டல்ல அவங்களோட ஒய்ஃபை கூப்பிட்டு இந்த மாதிரி டாக்டர்ஸ் உங்க ஹஸ்பண்ட் வந்து லைக் மரத்தோட குச்சி அவரோட கண்ணில் போய் சொருகி அவரோட கண்ணையே அவர் இழக்கிறதுக்கு நேர்ந்துச்சுன்னு சொல்லுவாங்க. பையனை தேடுற இந்த முயற்சியில தன்னைத்தானே இழந்துட போறாரோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இவங்களுமே முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஹஸ்பண்டை பாத்துக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணியிருந்திருப்பாங்க. இதுக்கு மேல எதுவும் ஆபத்தா நடந்துடக்கூடாதுன்னு ஜாக்கிரதையா இருந்திருந்தும் தன்னோட ஹஸ்பண்டோட ஒரு கண்ணு போனதுங்கிறத அவங்க இழப்பா தான் பாக்குறாங்க. மறுபடியும் அடுத்த நாள் காலையில திருப்பியும் தூங்கி எந்திரிச்ச டான் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறான். ஆனா இந்த தடவை மற்ற நாள்லாம் இல்லாத அளவுக்கு அவனோட உடலுங்கிறது ரொம்பவுமே மெலிஞ்சு போயிருந்திருக்கு. சுத்தமா உடல்ல சக்தியே இல்லை. அவனோட கண் பார்வைகள் எல்லாமே மங்கலாகிட்டே இருக்கு. இங்க ஹாஸ்பிட்டல்ல டானோட அப்பாவையும் அவங்க அம்மா வந்து மீட் பண்ணியிருந்திருப்பாங்கல்ல, லைக் அப்படியே பெருசா எதுவும் பேசாம, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா முத நாள் பையன் தொலைஞ்சு போயிட்டான் அப்படின்னு சொல்லி கால் பண்ணியிருந்தீங்கல்ல, பையன் தொலைஞ்சு போயிட்டான்னு. அப்படி நீங்க பையன் தொலைஞ்சு போயிட்டான்னு சொல்லும் போது அது கண்டிப்பா ரேவா இருந்துடக்கூடாது. டான் தொலைஞ்சு போயிருந்தானா கண்டிப்பா அவனை திருப்பி கண்டுபிடிச்சிடலான்னு ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஏன்னா டான் ரே மாதிரி இல்லை, அவன் பிடிவாதக்காரன், அவன் கண்டிப்பா வந்துருவான்னு எனக்கு தெரியும். அதனால தான் அவன் தொலைஞ்சிருந்தா பரவாயில்ல கண்டுபிடிச்சிடலாம்னு நினைச்சேன். நீங்களும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அவன் திருப்பி கிடைப்பான்னு முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஹஸ்பண்டை லைக் ஒரு மாதிரி மோட்டிவேட்டிங்கா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஸ்டில் அவங்க ஹஸ்பண்டுக்கு அந்த ரெக்ரெட்டுங்கிறது இருக்க தான் செய்யும். நான் தான் தேவையில்லாம உலகம் ரொம்ப கடினமா மாறிட்டு இருக்குது, பசங்களையுமே கடினமா வளர்த்தணும்னு சொல்லி அவனுங்களை கடினமாக இருக்க வைக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணே தவிர இப்படி இந்த முயற்சியில் அவனுக்கு ஒரு அப்பாவா நான் இல்லாமல் போயிட்டேன். அவனுக்கு நான் ஒரு அப்பாவா இருந்திருக்கணும். ஒருவேளை நான் அவனுக்கு ஒரு அப்பாவா இல்லைன்னு சொல்லி தான் என்னை அவன்கிட்ட பிரிச்சுட்டாங்களோ, அவனோட அப்பாவா இருக்கிறதுக்காக எனக்கு திருப்பி கடவுள் இன்னொரு ஒரு வாய்ப்பு தருவாருன்னு சொல்லி லைக் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. காட்டுக்குள்ளே இருக்கிற டானுக்குமே அவனோட சிந்தனைங்கிறது அப்படியே ஒரு மாதிரி கம்மியாகிட்டே இருக்கு. ஈவன் அவன் கண்ணு முன்னாடியே ஏதோ ஒரு பெட் இருக்கிற மாதிரியும் அவ்வளோதான், ஓகே போய் படுத்துட்டு இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலான்னு சொல்லி அவன் அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறானா. பசி மயக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கிறான். கடைசியா அவனோட ஃபேமிலி மெம்பர்ஸோட முகங்கள் தான் அவன் கண்ணு முன்னாடி ஃபிளாஷ் ஆக, அப்போ அவனோட அப்பாவோட முகம் வரும்போது அவர் இவனை பார்த்து கமான் எந்திரிச்சு வா, இங்கேயே ஏன் படுத்துட்டு இருக்கிற, வீட்டுக்கு போக வேண்டாமான்னு அவனுக்கு சொல்ற மாதிரி தெரிய, அப்பா அப்பா நம்மளை கூப்பிடுறாருன்னு மொத்தமா பாடியில சுத்தமா எனர்ஜிங்கிறதே கிடையாது. இருந்தாலும் நம்மளோட அப்பா நம்மளை திருப்பி வீட்டுக்கு கூப்பிடுறாருங்கிற அந்த ஒரே ஒரு உணர்வுங்கிறது அவனை தொடர்ந்து நகர வைக்குது. அவனோட உடலை இயக்க வைக்கிறதுக்கான வலுவா அவங்க அப்பா மேல இருக்கிற அந்த அன்புங்கிறத அமைய அப்படியே ஒரு இடத்துல போய் தடுக்கிட்டு விழுகிறான். அது ஒரு ஆறா இருக்கும். பிளஸ் அந்த ஆத்துக்கு ஆப்போசிட்ல யாரோ ஒருத்தங்க துணி துவச்சுக்கிட்டு இருக்க டானும் அவங்கள பார்த்த உடனேமே என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அவன் கத்த, எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டானோட அப்பாவை பாக்குறதுக்காக அவங்க ஒய்ஃப் வந்து நிக்கிறாங்க. வந்து அப்படியே லைக் என்ன பேசுறதுன்னு தெரியாம சிரிச்சுட்டே இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு புரிஞ்சிருச்சு பையனை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. அவன் எங்க தொலைஞ்சானோ கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு 80 மைல் தாண்டி தான் அவனை கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 130 கிலோமீட்டர் டானை ரெஸ்கியூ பண்றதுக்காக ஒர்க் பண்ண எந்த ஒரு ஆஃபீஸர்ஸாலையுமே இது சுத்தமா நம்பவே முடியல. இன்னும் சொல்ல போனா நல்லா முழுசா வளர்ந்த ஒரு ஆம்பளை கூட இப்படி 130 கிலோமீட்டர்லாம் காட்டுக்கு நடுவுல அதுவும் இப்படி நடந்து வந்து உயிர் பொழைப்பான் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லாத விஷயம். ஆனா அதை ஒரு சின்ன பையன் பண்ணியிருந்திருக்காங்க போது சீரியஸா அவங்க யாராலையும் நம்ப முடியல. அடிஷ்னலா அங்கங்க அப்படியே நம்ம ரியல் லைஃப்ல டானை ரெஸ்கியூ பண்ணும்போது எடுத்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் ப்ளே பண்ணி காட்ட, இப்போ மறுபடியும் படத்துல ட்ரீட்மெண்ட்டுக்காக டானை திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்களா, தம்பி தங்கச்சிகள்லாம் பார்த்து சந்தோஷப்படுறான். ப்ளஸ் நம்ம ரேவும் ஒரு மாதிரி கில்ட்டோட தான் டானை வந்து மீட் பண்ணக்குள்ள லைக் அப்படியே கட்டி பிடிச்சி ஆற தழுவுறானுங்க. கடைசியாக அவங்க அப்பாவை போய் பார்க்கும்போது அப்பா நம்மளை திட்டுவாரோன்னு டானோட மனசுல அவ்வளோ பயங்கிறது இருக்க செய்யும். போச்சு போ, என்ன மன்னிச்சிடுங்கப்பா, நான் எல்லாத்தையும் தப்பா பண்ணிட்டேன்னு சொன்னா நீ எதையுமே தப்பா பண்ணலடான்னு அப்படியே அவனை தூக்கி வச்சு கட்டி பிடிச்சி அவனை கொஞ்சறாரு. இப்படி ஒரு டைம்லெஸ்ஸான ஒரு கதையை தன்னோட வாழ்க்கை மூலமா கொடுத்த அந்த டானுங்கிற நபர் ரியல் லைஃப்ல இப்போதான் ரீசெண்டாக 2016 வருஷத்துல இறந்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சு அங்கேயே இந்த ஒரு படத்தையும் முடிக்கிறாங்க. எனிவேஸ் கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு அடுத்த வாரம் இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான படங்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்காக சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So yeah, thank you.